வாங்க, இன்னைக்கு நம்ம பேச போறது எம்ப்ளாயி ஹேண்ட்புக் பத்தி. ஆமா, அதேதான். வேலைக்கு சேர்ந்ததும் கையில கொடுத்து நம்ம ஒரு தடவை புரட்டி பார்த்துட்டு அப்படியே அல்மாரியில வச்சிருவோமே, அந்த டாக்குமெண்ட் தான். ஆனா பாருங்க, வெறும் ரூல்ஸ் புக்குன்னு நம்ம நினைக்கிற அந்த ஒரு விஷயம் உண்மையில ஒரு கம்பெனியோட ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு டூல். அதோட உண்மையான பவர் என்னன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, உங்க எம்ப்ளாயி ஹேண்ட்புக் அது உங்க கம்பெனிக்கு ஒரு கருவியா இல்ல ஒரு பொறியா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா அதை கரெக்டா செஞ்சா அது உங்க கம்பெனிக்கு ஒரு பெரிய பலம். ஆனா சின்னதா ஒரு தப்பு நடந்தா கூட போதும், அதுவே உங்களுக்கு எதிரா ஒரு பெரிய லீகல் பிரச்சனையா மாறிடும். சோ அந்த பொறியை தவிர்த்து அதை எப்படி ஒரு பவர்ஃபுல் கருவியா மாத்துறதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு நல்ல ஹேண்ட்புக்குக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான வேலைங்க. ஒன்னு, அது உங்க கம்பெனிக்கு ஒரு லீகல் Shield, அதாவது ஒரு சட்ட ரீதியான கேடயம் மாதிரி, எந்த ஒரு சட்ட சிக்கல்ல இருந்து உங்களை காப்பாத்தும். இன்னொன்னு, அது ஒரு கல்ச்சுரல் Compass, அதாவது கலாச்சார திசைகாட்டி. உங்க எம்ப்ளாயிஸ்க்கு எப்படி நடந்துக்கணும், கம்பெனியோட வேல்யூஸ் என்னன்னு வழிகாட்டும். இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கேடயம் அப்புறம் திசைகாட்டி, இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஏன்னா இந்த ரெண்டும் ஒன்னா சேரும்போது தான் உங்க ஹேண்ட்புக் வெறும் பேப்பர் கட்டுல இருந்து ஒரு பவர்ஃபுல்லான பிசினஸ் டூலா மாறுது. சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது உங்களுடைய சட்ட ரீதியான கேடயம். அதாவது உங்க கம்பெனியை லீகல் பிரச்சனைகள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கான அஸ்திவாரமான பாலிசிகள். இதுல எல்லாம் எந்த ஒரு காம்ப்ரமைஸ்க்கும் இடமே கிடையாது. இதை நான் திரும்பவும் சொல்றேன், இந்த லீகல் பாலிசிங்க தான் உங்களோட முதல் பாதுகாப்பு அரண். இது ஒரு ஆப்ஷன் கிடையாது, இது கட்டாயம். இதுல நீங்க செய்யற ஒரு சின்ன தப்பு கூட உங்க கம்பெனிக்கு பெரிய பண நஷ்டத்தையும் பேருக்கு களங்கத்தையும் உண்டாக்கிடும். சோ ரொம்ப கவனம் தேவை. அப்போ உங்க கேடயத்தோட முதுகெலும்பா என்னென்ன பாலிசிஸ் இருக்கணும்? முதல்ல எல்லாருக்கும் சமமான வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அப்புறம் ஹராஸ்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு உறுதியான பாலிசி, மாற்றுத்திறனாளிகளுக்கு சப்போர்ட் பண்ற பாலிசி, சட்டப்படி கொடுக்க வேண்டிய லீவ் பாலிசிஸ், கடைசியா ஒரு பாதுகாப்பான ஒர்க் பிளேஸ். இது ஒவ்வொன்றும் உங்க கம்பெனியை பாதுகாக்கிற முக்கியமான கவசங்கள் மாதிரி. இப்போ ரொம்ப முக்கியமான ரெண்டு டிஸ்க்ளைமர்ஸ் பத்தி பார்க்கலாம். முதல் விஷயம், அட் will employment, அதாவது விருப்ப அடிப்படையிலான வேலைவாய்ப்பு. சிம்பிளா சொல்லணும்னா, கம்பெனியோ இல்ல எம்ப்ளாயோ எந்த ஒரு சட்ட விரோத காரணமும் இல்லாம எப்ப வேணாலும் இந்த வேலை உறவை முடிச்சுக்கலாம். இது மூலமா இந்த ஹேண்ட்புக் ஒரு பெர்மனன்ட் வேலைக்கான கேரண்டி இல்லைன்னு நாம தெளிவுபடுத்திடுறோம். ரெண்டாவது முக்கியமான டிஸ்க்ளைமர் என்னன்னா, இந்த ஹேண்ட்புக் ஒரு கான்ட்ராக்ட் கிடையாது. இது ஏன் முக்கியம்னா, இது உங்க கம்பெனிக்கு ஒரு ஃபிளெக்சிபிலிட்டியை கொடுக்குது. பிசினஸ் தேவைக்கு ஏத்த மாதிரி பாலிசிகளை மாத்துறதுக்கான உரிமையை உங்களுக்கு கொடுக்குது. இதனால உங்க ஹேண்ட்புக் ஒரு மாத்தவே முடியாத லீகல் கான்ட்ராக்டா மாறுறது தடுக்கப்படுது. ஓகே, இப்போ நம்ம சட்ட ரீதியான கேடயம் பத்தி நல்லாவே பார்த்துட்டோம். இப்போ வாங்க ஹேண்ட்புக்கோட அடுத்த பவர்ஃபுல்லான பகுதிக்கு போகலாம். இங்க இருக்கிற இந்த கோட் சொல்ற மாதிரி வெறும் பாலிசி ஸ்டேட்மெண்ட்டா இல்லாம உங்க கம்பெனியோட வேல்யூஸ நிஜமான செயல்களா மாத்துறதுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. சரி, இப்போ நம்மளோட கல்ச்சுரல் Compass, அதாவது கலாச்சார திசைகாட்டி பாருங்க. இது வெறும் ரூல்ஸ பத்தின விஷயம் கிடையாது. நாம யாரு, நாம எதை நம்புறோம், நாம எப்படி நடந்துக்கணும்னு நம்ம எம்ப்ளாயீஸ்க்கு தெளிவா வழிகாட்டுறது தான் இதோட நோக்கம். சொல்லப்போனா இது உங்க கம்பெனியோட ஆன்மாவே வரையறுக்குது.
உங்க கலாச்சார திசை காட்டியில என்னெல்லாம் இருக்கணும்? முதல்ல உங்க லீடர்ஷிப் கிட்ட இருந்து ஒரு அன்பான welcome letter. அப்புறம் உங்க கம்பெனியோட மிஷன், விஷன், வேல்யூஸ், கூடவே ப்ரொஃபஷனலா எப்படி நடந்துக்கணும்னு சொல்ற நடத்தை விதிகள், அப்புறம் டைவர்சிட்டிக்கும் இன்க்ளூஷனுக்குமான உங்க அர்ப்பணிப்பு. இது எல்லாம் சேர்ந்துதான் உங்க டீம்க்கு சரியான வழியை காட்டும். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நம்பகத்தன்மை. உங்க ஹேண்ட்புக்கை படிக்கும்போது அது ஏதோ ஒரு லாயர் ஆபீஸ்ல இருந்து வந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது உங்க கம்பெனியோட உண்மையான குரல்ல இருக்கணும். உங்க கல்ச்சரை அப்படியே பிரதிபலிக்கணும். அப்போதான் எம்ப்ளாயீஸ் அதை வெறும் ரூல்ஸா பார்க்காம அவங்களோட கைடா ஏத்துக்குவாங்க. அடுத்தது நம்மளோட டெய்லி ஆபரேஷன்ஸ், அதாவது நாம ஒவ்வொரு நாளும் எப்படி வேலை செய்றோம் அப்படிங்கிறது. இந்த செக்ஷன் தேவையில்லாத குழப்பத்தை எல்லாம் தவிர்த்து நம்மளோட அன்றாட வேலைகளுக்கு ஒரு தெளிவான கட்டமைப்பை கொடுக்கும்.
எம்ப்ளாயீஸ வகைப்படுத்துறது ரொம்ப முக்கியம். ஃபுல் டைம், பார்ட் டைம்னு சொல்றதை தாண்டி எக்ஸெம்ட் மற்றும் நான் எக்ஸெம்ட்னு ரெண்டு வகை இருக்கு. இது எதுக்குன்னா சம்பளம் மற்றும் ஓவர் டைம் பேமெண்ட்டை முடிவு பண்றதுக்கு தான். உதாரணமா நான் எக்ஸெம்ட் கேட்டகரியில வர்ற எம்ப்ளாயீஸ்க்கு ஓவர் டைம் பேமெண்ட் கண்டிப்பா கொடுக்கணும். இந்த மாதிரி தெளிவா இருந்தா தேவையில்லாத லீகல் பிரச்சனைகளை நாம தவிர்க்கலாம்.
இன்னைக்கு சோஷியல் மீடியாவை தவிர்க்கவே முடியாது இல்லையா? அதனால அதுக்குன்னு ஒரு தெளிவான பாலிசி ரொம்ப அவசியம். இங்க பாருங்க, இந்த மூணு சிம்பிள் ரூல்ஸ் போதும். ஒன்னு, நீங்க யாருன்னு வெளிப்படையா சொல்லுங்க. ரெண்டு, புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்க. மூணு, கம்பெனி சார்பா பேசும்போது எச்சரிக்கையா இருங்க. இது எம்ப்ளாயிஸோட கருத்து சுதந்திரத்தையும் பாதுகாக்கும், கம்பெனியோட பேரையும் காப்பாத்தும். இப்போ ஒரு முக்கியமான டிப்ஸ். பெனிஃபிட்ஸ் பத்தி ஹேண்ட்புக்ல எழுதும்போது ரொம்ப டீட்டெயிலா எழுதாதீங்க. ஒரு ஓவர்வியூ மட்டும் கொடுங்க. இன்சூரன்ஸ் பிரீமியம் மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதுல சேர்க்கவே வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி மாறும். அதனால எப்பவுமே எம்ப்ளாயீஸ அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸை பார்க்க சொல்றது தான் பெஸ்ட். அதுதான் சேஃபான வழியும் கூட. ஓகே, இப்போ உங்க ஹேண்ட்புக்கை சூப்பரா எழுதி முடிச்சிட்டீங்க. ஆனா வேலை இன்னும் முடியல. ஒரு டாக்குமெண்ட்டை எப்படி ஒரு உண்மையான பவர்ஃபுல்லான டூலா மாத்துறது? அதுக்கு நாம செய்ய வேண்டிய அடுத்த சில ஸ்டெப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்க ஹேண்ட்புக்கை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக இந்த 3 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. Step 1, final legal review. ஒரு நல்ல எம்ப்ளாய்மெண்ட் லாயர் கிட்ட கொடுத்து ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. ஸ்டெப் 2, டிஸ்ட்ரிபியூஷன். புதுசா சேர்றவங்க, ஏற்கனவே இருக்கிறவங்கன்னு எல்லா எம்ப்ளாயிஸுக்கும் இதை கொடுங்க. ஸ்டெப் 3, அக்னாலஜ்மெண்ட். ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் கையெழுத்து போட்ட ஒப்புதல் ஃபார்மை வாங்கிடுங்க. இது ரொம்பவே முக்கியம்.
இப்போ நான் சொல்ல போற ஒரு விஷயம் இந்த முழு ப்ராசஸ்லயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அது என்னன்னு கேக்குறீங்களா?
அதுதான் அந்த அக்னாலெட்ஜ்மெண்ட் ஃபார்ம். ஆமாங்க, ஒரு எம்ப்ளாயி உங்க ஹேண்ட்புக்கை வாங்கிட்டாரு, படிச்சாரு, புரிஞ்சுக்கிட்டாரு, அதுல இருக்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்றேன்னு ஒத்துக்கிட்டாரு. இது எல்லாத்துக்கும் ஒரே ஆதாரம் இந்த ஒரு ஃபார்ம் தான். இது உங்களுடைய முக்கியமான லீகல் பாதுகாப்பு ஆவணங்கள்ல ஒண்ணு.
அந்த ஒரு கையெழுத்து நாலு விஷயத்த உறுதிப்படுத்துது. ஒன்னு, ஹேண்ட்புக்கா வாங்கிட்டாங்க. ரெண்டு, இது ஒரு கான்ட்ராக்ட் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. மூணு, ஆட்வெல் பாலிசியை ஏத்துக்கிட்டாங்க. நாலு, எல்லா பாலிசிக்கும் கட்டுப்படுறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. இது உங்க லீகல் ஷீல்ட ஒரு எஃகு கோட்டையா மாத்திடும்.
கடைசியா ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க ஹேண்ட்புக்குங்கிறது ஒரு தடவை எழுதிட்டு அலமாரியில பூட்டி வைக்கிற ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. அது ஒரு லிவிங் டாக்குமெண்ட், அதாவது உயிருள்ள ஆவணம். சட்டங்கள் மாறும், உங்க கம்பெனி வளரும். அதனால வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அதை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அதனால இந்த கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்களுடைய Employee Handbook உங்க கம்பெனியோட சேர்ந்து வளர்ற ஒரு உயிருள்ள ஆவணமா, இல்ல அலமாரியில தூசி படிஞ்சு கிடக்கிற ஒரு பழைய பேப்பரா? யோசிச்சு பாருங்க. பதில் உங்க கையில தான் இருக்கு.